ஜெபத்துல உட்கார கற்றுக்கொள்ளணும், முழங்கால் நிற்க கற்றுக்கணும். அப்படி முழங்கால் நிற்க முடியாது, உட்காந்துட்டீங்களா ஸ்தோத்திரம் மாத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு பெரிய காரியம் செய்வார். கொஞ்சம் பொறுமையா இருந்து பாருங்க, அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஸ்தோத்திரம் அப்பா.
அவர் உனக்கு அனுகூலமானவர், ஏற்ற துணையா இருப்பார். உனக்கு ஏற்ற மாதிரி அவர் நடப்பார், ஏற்ற காரியங்களை செய்யக்கூடியவர். அவர் உனக்கு அப்படி மாறணும்னா நீ என்ன பண்ண தெரியுமா? அமர்ந்திருக்க வேண்டும்.
அமர்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
அமர்ந்தால் தான் இதை செய்வார். அமர்ந்திருந்தால் தேவன் அப்படி பண்ணுவார். மேட்டின்மையா பார்க்கறானா, ஐயோ மேட்டின்மையா பார்க்கறான், மேட்டின்மையா பார்க்கறான், மேட்டின்மையா பார்க்கறான்னு கூடாது. பார், நான் என்ன பண்ண போறேன், நான் பதிலுக்கு ஒருத்தர் ஒரு மாதிரி பார்த்துட்டாங்கன்னா போதும், என்ன அப்படி பார்க்குறேன், நான் கம்முன்னு வந்துடணும், நான் அதுக்கு தான் அப்படி பார்த்துட்டு வந்தேன். என்ன அப்படி பேசுறேன், நான் அப்படி பேசுறேன், இல்லைங்க, அப்படி பார்க்க கூடாதுங்க, அப்படி பேசக்கூடாதுங்க. நமக்காக ஒருத்தர் இருக்கிற பாருங்க, அவர்தான் உயர்ந்தவராக இருக்கிறார், அவர்தான் செய்வார், அவர்தான் எல்லாம் பார்த்துக்கொள்வார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் தான் சொல்றாரு, நீங்கள் அமர்ந்திருங்கள்.
ஆமென்.
நீங்கள் அமர்ந்திருந்தால் தான் அவருடைய காரியங்களை பார்க்க முடியும். ஏன்னா அவர் யார் என்று சொன்னால் உயர்ந்தவர் என்று சொல்லுகிறோமே, அந்த உயர்ந்தவர் எப்படின்னு சொன்னா 46ஆம் சங்கீதத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுல 7ஆம்.
ஆமென்.